Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல இருந்து நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேலை என்னென்னு பார்த்தோம்னா, நிறுவனத்தோட செயலாளர் அப்படிங்கிற பணிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு பார்த்தோம்னா எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம். டைரெக்டாக இன்டர்வியூ மூலம் வந்து செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 20/4/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து தனியாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பேங்க்லேருந்து அதுக்குன்னு ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. அதில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த வெப்சைட்லேயும் போய் நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதுலேயுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஜாப்போட நேம் பார்த்தோம்னா கம்பெனி செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓப்பனிங் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 3/4/2024 அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. க்ளோசிங் டேட்டு பார்த்தோம்னா 20/4/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கேண்டிடேட்ஸ் வந்து எந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அந்த வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த ஒரு அப்ளிகேஷனுமே நம்ம வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இதில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா register your correct mail ID and mobile number வந்து கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ தான் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா கரண்டில், அந்த மெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. யூசர் ஐடி அது எல்லாமே போட்டு நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இதில் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த கம்பெனி செக்ரட்டரி அப்படிங்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏஜ் பார்த்தோம்னா மினிமம் வந்து 40 வயசு வந்து இருக்கணும். 50 வயதுக்கு வந்து மிகாமல் இருக்கணும். அதாவது 40 வயதுலேருந்து 50 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா UG PG in regular stream and qualified ACS கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மெம்பர்ஷிப் பார்த்தோம்னா member of Institute of Company Secretarials of India ICSI இருந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து மெம்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா மினிமம் வந்து 7 years of working experience, company secretary in a listed company, சில குறிப்பிட்ட கம்பெனிகளை வந்து கம்பெனி செக்ரட்டரியாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அது வந்து 7 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அதர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க மேலே எந்த ஒரு கேஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. Compliance officer for SEBI purposes கொடுத்துருக்குறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போதும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 17 இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கண்டினியூவாக கொடுத்துருக்காங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தோம்னா, இந்த ஷார்ட் லிஸ்டட், அதாவது செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் வந்து நாங்கள் இப்போ நிறைய பேர் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க, அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சில குறிப்பிட்ட கேண்டிடேட்ஸை மட்டும்தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம், செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான் இன்டர்வியூ வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து they will be called for personal interview through direct அல்லது வீடியோ கான்ஃபரன்சிங். என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நாங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவோம், அப்படி இல்லைனா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மோட் ஆஃப் இன்டர்வியூ அப்படின்னு பார்த்தோம்னா, date and time will be communicated to the eligible candidates individually. எலிஜிபிளான கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இண்டிவிஜுவலாகவே நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, இன்டர்வியூக்கான டேட் அண்ட் டைம் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் அப்படிங்கிற இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜெனரல் கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, uploaded along with the e applications, நம்மளோட சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. Self attested photo copy of SSLC or higher secondary mark sheet, transfer certificate for age proof, இது எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து self attested photo copy of degree certificate வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து experience certificates and relieving letter வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் மந்த்து சேலரி ஸ்லிப்புமே அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், அதாவது நம்ம செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ வைக்கிறோம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாச்சும் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்கன்னா ஸ்ட்ரிக்ட்லி வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்குறாங்க. இதையுமே ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட் பார்த்தோம்னா இ அப்ளிகேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்கரெக்ட், அதாவது தப்பான இதை அப்லோட் பண்ணியிருந்தாலும் சரி, நம்மளோட சர்டிஃபிகேட்டில் இன்கம்ப்ளீட்டாக நம்மளோட சர்டிஃபிகேட் இருக்குது, நம்மளோட அந்த ஃபில் பண்ணியிருப்போம் இல்லையா அப்ளிகேஷன் ஃபார்ம், அது வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, லயபிள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து பேங்கோட ரூல்ஸ் படி தான் வந்து அப்ளிகேஷன் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே செலக்ட் ஆகிறது, ரிஜெக்ட் பண்ணுறது எல்லாமே அவங்களோட பேங்க் ரூல்ஸ் படி தான் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூன்னு பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்டர்வியூ மோடில் தான் செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. Decisions of the bank is final, bank தான் ஃபைனல் டெசிஷன்ஸ் வந்து மேக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இ அப்ளை, அதாவது இ அப்ளிகேஷன் மட்டும்தான் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து individual by post email with details of the interview, இன்டர்வியூவில் எல்லாமே நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸும் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you friends.